விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வி ஸ்டாரில் பிரஷ் கட்டர் பார்க்கலாம். ஸோ இது ராணிப்பேட் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இது வி ஸ்டார் எலைட் அப்படிங்கிற எலைட் ஸ்பெஷல் அப்படிங்கிற ஒரு இன்ஜினில் பார்த்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக் ஐம்பத்தி ரெண்டு சிசியில் கிடைக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜப்பான் கார்பரேட்டரோட வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதிகமாக அடைப்பு வராது, ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது இதில். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிளேடு மாட்டக்கூடிய ஹப்பு மூணு ஹப்பு வந்துடும். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா Trimmer லைன். ஸோ ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ப்ளக் ஸ்பேனர் ஒன்று, எட்டு எம்எம் எல்என் கீ, ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா ஆறு எம்எம் எட் நாலு எம்எம் எல்என் கீ, எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ளக் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சீட்டிங் ஓடுனதுக்கப்புறம் இந்த ப்ளக்கு மாற்றினா இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதுக்காக வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளக் வந்து நம்ம கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா பத்து கே டூ ஸ்பேனர் ஒன்று, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எண்பது டீத் இருக்கக்கூடிய ஒரு பிளேடு. ஸோ இது யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மாட்டு தீவனம் வெட்டிக்கலாம், தட்டு வெட்டலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் டேங்க் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தனியாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது Trimmer ஹெட்டு, இதில் ஒயிட் கலர் தெரியுது Trimmer லைனு. ஸோ இது யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பில்லு வெட்டிக்க முடியும், தோட்டத்தில் வந்து களையை எடுத்துக்கலாம், களை வெட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டுவெண்ட்டி நைன்ட்டி டூ அப்படிங்கிற மாடலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ டி பிளேடு ஒன்று வந்து நம்மளுக்கு கிடைக்குது. எக்ஸ்ட்ரா யூசர் மேனுவல் புக் ஒன்று ப்ளஸ் சேஃப்டி கார்டு ஒன்று இதுக்குள்ள வந்துடுது. ஸோ இதில் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் டேங்க் ப்ளஸ் இதில் அந்த மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது கார்பரேட்டரு. கார்பரேட்டர்கிட்ட ஒரு ரெட் கலரில் ஒரு பட்டன் மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜோக். இதை வந்து நீங்கள் மேலே ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உடனே இதை வந்து கீழே வந்து டவுன் பண்ணிடணும். ஸ்டார்ட் ஆனது நம்ம வண்டியில் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அடுத்து இதை எப்படி செட் பண்ணி வந்து நம்ம எப்படி ஓட்டுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டுடலாம். ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து அவர் தான் செட் பண்ண போகிறார் வீட்டில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இன்ஜின் ப்ளஸ் இந்த எக்ஸ்டென்ஷன் ராடு இந்த ரெண்டுமே வந்து நம்மளுக்கு ஜாயிண்டாக கம்பெனிலேருந்தே வந்துடும். நம்ம கம்பெனிலேருந்தே டேரெக்டாக வந்துடும். நாம் என்ன எக்ஸ்ட்ரா மாட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்லாட்டர் கேபிள் இது வந்து நம்மளுக்கு தனியாக தான் வரும். ஸோ அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு ஹேண்டிலும் வந்து நம்மளுக்கு தனியாக வரும். ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். இந்த நாலு நட்டை வந்து லைட்டாக லூஸ் பண்ணிங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக லூஸ் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இதையும் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நேராக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் டைட் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் கஸ்டமருக்கு வந்து அளவு வச்சு நமக்கு மார்க் பண்ணி விட்ருவோம். ஸோ அவங்க ஈஸியாக மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பக்கம் வந்து இப்போ நம்ம கஸ்டமருக்காக மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வந்து ஈஸியாக ஃபிட் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணி வச்சுப்போம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எக்ஸலேட்டர் கேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது ஒன்றும் இல்லை, சிம்பிளான ஒர்க்கு தான். கேபிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஒயர் வரும். ஒன்று வந்து பிளாக் கலர், இன்னொன்று வந்து ரெட் கலர். ஸோ அதே மாதிரி இந்த எக்ஸலேட்டர் கேபிள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் ஒரு ரெட் கலர் ஒயர் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு ஒயர் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எக்ஸலேட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வந்து கீழே தான் வரணும். கீழே வந்து தான் நம்ம வந்து கொண்டாந்து கனெக்ஷன் பண்ணணும். அதே மாதிரி இந்த பைப் மேலே எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸலேட்டர் கேபிள் வந்து நம்ம கார்பரேட்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த கேபிளை வந்து உள்ளே வச்சுட்டு நீங்கள் லைட்டாக டைட் பண்ணுங்கள். டைட் பண்ண டைட் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த லைட்டாக ஒரு இந்த கார்பரேட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த இடத்த பாருங்கள், ரொட்டேஷன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா தெரியும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா இந்த சைடு வந்து பெரிய ஹோல்ஸாக இருக்கும். ஸோ இந்த பெரிய ஹோல்ஸ் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு இதை இன்னும் கொஞ்சம் நல்லா டைட் வச்சுங்க. ஃபுல்லாக டைட் வச்சதுக்கப்புறம் லைட்டாக இந்த பிளாக் கலரில் இருக்கிறத ஃப்ரண்ட்டில் தள்ளிட்டு இந்த லைட்டை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டர் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே ரெடி ஆகிக்கும். இப்போ வந்து கார்பரேட்டரில் வந்து எக்ஸலேட்டர் ஒயர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு நம்ம. அவ்வளோதான் மெத்தேடு. ஸோ ஒன்றும் இல்லை, இந்த சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல காடி மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து கவனித்து உள்ளே போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நட்டை வந்து நீங்கள் லூஸாக தான் வச்சுருக்கணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஸ்பீட் அந்த அளவுக்கு ஓடுது அப்படிங்கிறத பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தான் வந்து நாம் வந்து அதை டைட் வைக்கணும். இது கூட பார்த்தீங்கன்னா மெயினாக பெல்ட் ஒன்று வருது, அதை சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் இந்த வீடியோவில். ஸோ இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு ஹெட் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ வந்து அந்த மிஷினோடையே இருக்கிறனால வந்து நான் அதை எதுவுமே தொடலை. நம்ம தனியாக ஒரு ஸ்பேர்லேருந்து ஒரு ஹெட் எடுத்துகிட்டு அதை எப்படி அசம்பிள் பண்ணலாம் அப்படிங்கிறது ஈஸியாக பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நாம் நார்மலாக ரொட்டேஷன் பண்ண மாதிரி ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா டைட்டு தான் ஆகும், லூஸ் ஆகுது. நம்ம ஆப்போசிட்டில் ரொட்டேஷன் பண்ணும்போது இது வந்து நம்ம கழட்டிக்க முடியும். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் மாதிரி தெரியும், சின்னதாக ஒரு கியர் மாதிரி தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு, ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் காட்டின மாதிரி இந்த மாதிரி மூணு இது இருக்கும், மூணு ஹப்பு வந்து வரும். இந்த ஹப்பு நார்மலாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணணும். எது போட்டாலுமே Trimmer ஹெட்டு, பிளேடு, நீங்கள் எதை யூஸ் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணணும். ஸோ இதில் இன்னொரு டெக்னிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டில் இந்த இடத்துல ஒரு காடி மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் வரும், தெரியுதுங்களா? மூணு ஹோல்ஸ் மொத்தமாக. ஒன்று இந்த இடத்துல, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு, ப்ளஸ் இந்த ஹப்பில் ஒன்று. இந்த மூணுமே ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாட்டிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணுமே ஒரே நேர்கோட்டில் உள்ளே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து உங்களுக்கு ஸ்பேர்லேயே ஒரு எல்என் கீ கொடுப்பாங்க. நாலு எம்எம் இருக்கக்கூடிய ஒரு எல்எம் எல்என் கீ வந்து இதில் வந்து உள்ளே வச்சுருங்க. ஸோ அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து இது ரொட்டேஷன் ஆகாது. அப்போ தான் நம்ம ஆப்போசிட்டில் நட்டு போடும்போது டைட் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளேடு மாட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த ரவுண்டாக ஒரு காடி தெரியுது தெரியுதுங்களா? இந்த காடியில் வந்து இந்த பிளேடு வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக உட்காரணும். இந்த மாதிரி எக்ஸாக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடணும். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹப்பு வரும். இந்த ஹப்பை வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம போல்ட்டு போட்டு டைட் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம இந்த பிளேடு வந்து மாட்டணும். இந்த ஹப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமல் வேண்டாம்னாலும் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மேலே வர இந்த கப்பை வந்து நம்ம கம்பல்சரி போடணும். போட்டு நல்லா டைட் வச்சிடணும். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இந்த எல்என் கீ வந்து உள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, இந்த எல்என் கீயை டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம இந்த ப்ளக் ஸ்பேனர் வந்து ஸ்பேர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அந்த ப்ளக் ஸ்பேனரை போட்டு நம்ம நல்லா டைட் வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக டைட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா டைட் பண்ணதுக்கப்புறம் இது கீழே நீங்கள் செக் பண்ணணும். இந்த இடத்துல வந்து கேப்பே வரக்கூடாது. உள்ளே உள்ள ஒரு ஹப் இருக்குது இல்லைங்களா, அதில் அதுக்கும் பிளேடுக்கும் கேப் இருக்கக்கூடாது. நல்லா செக் பண்ணிக்கங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நீங்கள் ஓட்டவே முடியாது மிஷின், அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் வரும். அதே மாதிரி இதில் Trimmer ஹெட் யூஸ் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த த்ரீ மூணு ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வச்சுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த Trimmer ஹெட் எடுத்துகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கும், இதில் த்ரெட் இருக்கும், இதுலேயும் த்ரெட் இருக்கும், இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து த்ரெட் வரும். ஸோ இதை போட்டு நீங்கள் டைட் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அந்த எல்என் கீ போட்டு கையில் பிடிச்சிட்டு நீங்கள் இதை டைட் வச்சிங்கன்னா ஃபுல்லாக டைட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இந்த ஹப்பெல்லாம் எதுவுமே போட வேண்டிய பிளேடுக்கு மட்டும்தான் இந்த ஹப்பு வரும், Trimmer ஹெட்டுக்கு இந்த ஹப்பு வந்து வெளியே வராது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சேஃப்டி கார்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணுமோ அவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது சிம்பிள் தான்.
அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒன்றுன்னு இருக்கிற இடத்த வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிக்கும். ஸோ இதை ஆன் பண்ணிவிட்டு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் ஸ்டார்ட் ஆகும், இல்லைன்னா ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இன்ஜின் ஆஃப் பண்ணுறதுக்கு ஜீரோ அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்ஜின் ஆஃப் ஆயிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்ரு, அதாவது இந்த சைடு இருக்குது பார்த்தீங்கன்னா இதை எக்ஸலேட்ரு. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த எக்ஸலேட்டர் ப்ரெஸ் பண்ணால் தான் உள்ள ப்ரெஸ் ஆகும். நீங்கள் சும்மா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க, ப்ரெஸ் பண்ண முடியாது. இதை ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பெட்ரோல் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கார்பரேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் மாதிரி ஒரு பவுல் இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக ஒரு பலு பவுல் இருக்குங்களா, அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ பெட்ரோல் வந்துருச்சு பாருங்கள் இதில். அதுக்கப்புறம் அந்த பெட்ரோல் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் டியூப்பில் ரிட்டன் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லைன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது. ஸோ ஜோக்கை வந்து மேலே போட்டுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு நாலஞ்சு டைம் ப்ரெஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இழுத்தீங்கன்னா ஒரே இழுப்பில் வந்து ஸ்டார்ட் ஆகிக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு காலை வச்சு லைட்டாக வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த போனால் நேராக இழுத்து ஸ்பீடாக இழுத்து ஸ்பீடாக கிட்ட விடணும். பாதியில் இழுத்து பாதியிலலாம் விடக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா இது வந்து உள்ளே லாக் ஆகிக்கும். ஸோ கரெக்டாக ஸ்பீடாக இழுத்து ஸ்டார்ட் ஆனது கிட்ட விட்டுறணும். ஸோ இதை பற்றின உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்ம விஜய் கணபதி அக்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது டெலிவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இன்க்ளூடிங் அமௌண்ட்டில் தான் நம்ம பண்ணுறோம். இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகும். ஸோ இன்றைக்கி ராணிப்பேட் போகுது இந்த மிஷின் வந்து. ஸோ இன்றைக்கி போடுறோம், நாளைக்கு ஈவினிங் வந்து அவர் எடுத்துக்கிற மாதிரி தான் நம்ம அனுப்புகிறோம்.
நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வீடர் அட்டாச்மெண்ட்டும் கேட்டிருந்தாரு. ஸோ நாம் அதையும் பேக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இருக்கோம். ஸோ இப்போ நம்ம கஸ்டமருக்காக இந்த மூணு பார்சல் அனுப்புறதுக்காக நாம் ஆஃபீஸ் வந்துருக்கோம்.
அண்ணா வந்துச்சுங்கண்ணா.
ஆ வந்துருச்சு சார்.
சரிங்க.
சரி, எதுவும் பார்சல் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்குமான்னு பார்த்தோம். ஒன்றும் இல்லை, எல்லாம்.